ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு நம்ம நடந்துக்கணும்னு நினச்சாலும் சில நேரம் குறை சொல்கிற அளவுக்கு நம்மளும் நடந்துக்கோம் தான் போல. அந்த மாதிரி ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனால் யாருமே குறை சொல்லாத மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு மாங்காய் ஊறுகாய் போட போகிறேன். இதை வந்து யாருமே குறை சொல்ல முடியாது. ஆனால் இந்த இட்லி பாத்திரம் ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. என்ன தான் புது புது மாடல் வந்தாலும் எனக்கு இந்த பழைய மாடல் இந்த இட்லி குக்கர் ரொம்ப பிடிச்சிருச்சு, அதனால் வாங்கியாச்சு. இதில் 23 இட்லி கிட்ட அவிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாங்காவை துண்டு துண்டாக நல்லா கட் பண்ணி வச்சுட்டு, பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுட்டு, வத்தல், அப்புறம் வந்து வெந்தயம், அப்புறம் கடுகு இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு மிக்சியில் பொடிக்கலான்னு மிக்சியில் கொட்டினேன். கடைசியில் பார்த்தா இன்றைக்கி கரண்ட் இல்லை, ஷடவுனு. திரும்ப அம்மியை எடு, அம்மியில் எடுத்து போட்டு அரைச்சி கை எரியோ எரியல், அப்படி ஒரு எரிச்சல். எடுத்து திரும்பவும் போட்டு நல்லா நல்லெண்ணெயை சூடு பண்ணி நல்லா கை நிறையா கருவேப்பிலையை போட்டு நம்ம அரைச்சி வச்ச கை வலிக்க அரைச்சி வச்ச அந்த மசாலாவையும் அதில் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் போட்டு கொதிச்சு ஒரு ரொம்ப கரியக்கூடாது. எடுத்து மாங்காவில் கொட்டி நல்லா கிளறுகளும் கிளறி உப்பையும் தூவி நல்லா கிளறி நல்லா மண்ஜாடையில் ஈரமே இருக்கக்கூடாது, நல்லா தொடச்சிடணும், காய வச்சிடணும். போட்டு ஒரு நாளைக்கு ஒரு தடவை 2 தடவை குளிக்க வச்சிங்கன்னா முடிஞ்சு.